என்ன நம்ம கடைக்கு ஒரு கஸ்டமர் கூட வரமாட்றாங்க. டேய் அப்ரோஸ் வாடாங்க.
ஐயோ பார்த்துட்டாங்களா? இந்தா வரேங்கண்ணே.
ஏண்டா ஆவின் பால் எங்கள் கடையிலலாம் இல்லையா? எங்கள்கிட்ட வந்து வாங்க மாட்டியா?
அண்ணே, எங்க அம்மா பச்சை கலர் தானே கேட்டாங்க, நீங்க ஆரஞ்சு கலர் கொடுக்கீங்கண்ணே.
ஏய், ஒரு நாளைக்கு ஒன்றும் கலரை மாற்றி குடிச்சா குழஞ்சி போயிட மாட்டீங்க. என்ன போ குடிங்க போ.
ஹலோ சொல்லுமா, முட்டை தானே வாங்கிட்டு வரேன். ஐயோ இந்த வேற பார்க்குறாரு, முட்டை 7 ரூபான்னு, அங்கே போனால் 6 ரூபாய்க்கு வாங்கிடலாம்.
மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான், 1 ரூபா கம்மின்னு அந்த கடைக்கு போகிறானே.
டேய், பள்ளிவாசல்ல எஸ்ஐஆருக்கு பதிவு பண்றாங்களா, வாங்க போ.
ஏய், இந்த சைடு வேணாம், இங்க சையத் பாய் கடை இருக்குமா, இப்படி போயிடுவோம்.
ஏன் மச்சான், அவர் கடையில் எதுவும் கடன் கொடுக்கணுமா? நான் வேணா தரேன்யா.
அட, அவரு எல்லா ஜாமாவும் அவர் கடையில தான் வாங்கணும்னு நினைப்பாரு. அந்த ஜாமான் அவர் கடையில இல்லைன்னா கூட.
வேற கடையில பொருள் மட்டும் வாங்கிட்டோம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோவேன், சாப விட்டே சாவடிச்சிருவார் அந்த ஆளு.
சரி வா, நான் போய் பேசுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் சையத் பாய்.
வாலைக்கும் சலாம். என்ன பாய் கையில் ஜெராக்ஸ்? நம்ம கையில தான் மிஷின் இருக்கே பாய், நம்மள்ட்டே எடுத்துக்கலாமே பாய்.
பாய், இதுதான் உங்கள்கிட்ட பிரச்சனையே. எல்லாருமே எல்லா பொருளும் உங்ககிட்டயே வாங்கணும்னு நினைக்கிறது. மக்களுக்கு எந்த பொருள் எங்க வேணுமோ அதை அவங்களே வாங்கிக்குவாங்க. எல்லா பொருளும் உங்கள்கிட்ட தான் வாங்கணும்னு அடிமை சாசனம்னு உங்களுக்கு எழுதி கொடுக்கல. உங்க பிஸ்னஸ் நல்லா நடக்கணும்னா பொருளை தரமாகவும் கஸ்டமர் கிட்ட நளினமாகவும் நடந்துக்கோங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நளினத்தை இழந்தவர் நன்மை இழந்தவர் போலாவார்னு. அதனால இதை மாத்திக்கோங்க.